Vijay நடித்து வெளியே இருக்க கோட் மூவியோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் வரதுக்கு முன்னாடியே இந்த படத்தோட டைரக்டர் வெங்கட் பிரபு, அவரோட தம்பி பிரேம்ஜி, வைபோ இவங்கெல்லாம் சேர்ந்து பேட்டி கொடுத்து இந்த படத்துக்கு ரொம்பவே ஐ பத்திட்டு இருந்தாங்க. அதுவும் ஃப்ரீ கிளைமேக்ஸ் ஒரு அரை மணி நேரம் படம் பயங்கர விறுவிறுப்பாக போகும். நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும். எதிர்பார்க்காத நிறைய ஆக்டர் படத்தில் ரிவீல் ஆவாங்க. இப்படிலாம் சொல்லி இந்த படத்துக்கு பயங்கரமான ஹைப் பத்திட்டு இருந்தாங்க இந்த மூணு பேரும். ட்ரைலரை ஒரு அளவுக்கு நல்லா பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துல இருக்க பார்க்குன்ற ஒரு பார்ட்டை பயங்கரமா ட்ரால் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஆப்போசிட்டா அவங்க பேட்டி கொடுத்து ஐ பேத்துறத பார்த்தா ஒருவேளை ஒரு மொக்க படமா இருக்குமோன்ற ஒரு சந்தேகம் வந்துச்சு. இதுக்கு முன்னாடி விஜய் படத்துக்கு இருந்த எதிர்பார்ப்பு அளவுக்கு இந்த படத்துக்கு இல்ல. படம் எப்படிதான் இருக்க போகுதுன்னு நினைச்சு படத்தையும் பார்த்தாச்சு. இந்த படத்துல நடிச்சவங்க இன்டர்வியூ கொடுத்து இந்த படத்துல என்னென்னமோ இருக்குன்னு சொல்லி ஐ பேத்தி விட்டாங்களே, அந்த அளவுக்கு இந்த படம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதுக்கு மேலேயே ஒண்ணு பண்ணி வச்சிருக்காங்க வெங்கட் பிரபுவும் விஜயும் யுவன் சங்கர் ராஜாவும் சேர்ந்து. சூப்பரான டைரக்ஷன் வெங்கட் பிரபு, பயங்கரமான ஆக்டிங் விஜய், பரபரப்பான பேக்ரவுண்ட் ஸ்கோர் யுவன் சங்கர் ராஜான்னு ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்க படமா இந்த படத்தை கொடுத்திருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னன்னா, ஹீரோவால வில்லனுக்கு பிரச்சனை வருது, வில்லன் எப்படி ஹீரோவை பழிவாங்க போறாருன்றதான் இந்த படத்தோட ஒன் லைன். ஹீரோவுக்கும் வில்லனுக்கும் என்ன லிங்க், அந்த பிரச்சனை எதனால உருவாகுதுன்றதுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி இருக்கு. இதுல எவ்வளோக்கு எவ்வளோ ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸை கொண்டு வர முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸை கொண்டு வந்திருக்காங்க. படத்தோட பஸ் ஸ்டாப்ல யாரு எந்தெந்த கேரக்டர்னு அறிமுகமாகி படம் ஸ்டோரிக்குள்ள டிராவல் ஆகும். இன்டர்வல்ல ஒரு ட்விஸ்ட் வரும். செகண்ட் ஹாஃப் பயங்கர ஃபாஸ்டா போகும். செகண்ட் ஹாஃப்ல பயங்கரமான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும். எதிர்பார்க்காத நிறைய சீன் ரிவீல் ஆகும். இதுக்கு முன்னாடி வந்த விஜய் படத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த படம் ஒரு புதுமையான படம்னு சொன்னாங்க. அப்படி சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, விஜய்க்கு பண்ண டிஏஜிங். டிஏஜிங்னா என்னன்னு சிம்பிளா நீங்க தெரிஞ்சுக்கணும்னா, ஹீரோ மூஞ்சிக்கு முன்னாடி கேமராவை பிக்ஸ் பண்ணி தேவையான ரியாக்ஷனை ஷூட் பண்ணி அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஃபேஸை சேஞ்ச் பண்ணிப்பாங்க. அதுல விஜய்க்கு பையனா வர விஜயோட டிஏஜிங் ஓரளவுக்கு ஒர்க் ஆயிருக்கு. இன்னொரு ஒரு சின்ன பையன் மாதிரி விஜய் வருவாரு. அந்த கேரக்டருக்கு டிஏஜிங் பெருசா செட் ஆகல, தலை மட்டும் தனியா தெரிஞ்சிச்சு. ரெண்டு பேரும் ஒட்டுக்கா இருக்க அந்த சீனை தனித்தனியா ஷூட் பண்ணிருக்காங்களாமா. ரெண்டு பேரும் கிட்ட கிட்டயே இருப்பாங்க. பேசுற டைலாக் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அவங்க ரிப்ளை பண்ணணும். இந்த சீன் எல்லாம் தனித்தனியா ஷூட் பண்ணி சேர்த்திருக்காங்க. இதெல்லாம் படத்துல தெரியவே இல்லை. ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்க மாதிரி தான் இருக்கு. இதுக்கெல்லாம் பயங்கரமான ஒர்க் இருக்குன்னு இந்த படத்தை பார்த்தாவே தெரியுது. நிறைய கிராபிக்ஸ் ஒர்க் இந்த படத்துல இருக்கு. கிரீன் ஸ்கிரீனு, ப்ளூ ஸ்கிரீன்லாம் வச்சு ஷூட் பண்ணிருக்காங்க. அப்படியெல்லாம் ஷூட் பண்ணி பேக்ரவுண்டா சேஞ்ச் பண்ணிருக்காங்க. இந்த படத்தை பெரிய ஸ்கிரீன்ல பார்க்கும்போது லைட்டா அதெல்லாம் நோட் பண்ண முடிஞ்சிச்சு. இது எல்லாமே இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேக்கு முன்னாடி பெருசா தெரியல. இந்த படத்துல ஏகப்பட்ட ஆக்டர்ஸ் இருக்காங்க. பழைய நடிகர் மோகன், யோகி பாபு, வைபோ, பிரேம்ஜி, பிரபுதேவா, பிரசாந்த்னு இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இதுல நிறைய சர்ப்ரைசிங்கான ஆக்டர்ஸும் இருப்பாங்க. நீங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்காம இந்த படத்தை போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கும்.
நான் அனுபவிச்ச இந்த பெயினை காந்தியும் அனுபவிக்கணும்.
இது ஒரு full and full action movie. இந்த ஆக்ஷன் மூவியில் காமெடியும் இருக்குது, எமோஷ்னல் சீனும் இருக்குது, ஃபேமிலி சீனும் இருக்குது.
காந்தியை நினைச்சுதான் டென்ஷன். இப்பெல்லாம் அலோஃபா சுத்தி.
ஒவ்வொரு சீனுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு ட்விஸ்ட் இருக்கும். அந்த ட்விஸ்டெல்லாம் ரிவீல் ஆகும் போது சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு பின்னாடி பேக்ரவுண்டு ஸ்கோரு, ஒவ்வொரு சீனுக்கும் பேக்ரவுண்டு ஸ்கோரு வேற லெவல்ல இருக்கு. நிறைய பெரிய செலிபிரிட்டி பாடலை பெரிய செலிபிரிட்டி பிஜிஎம்மா யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சீன்லாம் வரும்போது பயங்கரமா இருந்துச்சுன்னு சொல்லலாம். இந்த படத்துல இருக்க சாங்ஸு படமாக பார்க்கும்போது அந்த படத்தில் இருக்க எல்லா சாங்ஸுமே சூப்பராக இருந்த மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கு. வெங்கட் பிரபுவோட டைரக்ஷன் பெருசாக இந்த படத்துக்கு கதை எதுவும் இல்லை. சின்ன கதையை வச்சு டெவலப் பண்ணி அந்த டெவலப்பில் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸை வச்சு நிறைய கேரக்டரை வச்சு படத்தை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருக்காங்க. பிரேம்ஜி சொன்ன மாதிரியே 3 மணி நேரம் படம், டைம் போனதே தெரியல. விஜயோட ஆக்டிங், அவரோட ஆக்டிங்கை பற்றி சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுன்ற அவசியம் இல்லை. பயங்கரமாக நடிச்சிருக்காரு. அதுக்கு மேலே நான் சொல்லலை, நீங்கள் இந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாமே இந்த படத்தை தேட்டர் போய் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவீங்கன்றதுல சந்தேகமே இல்லை. என் குரலே இப்படி இருக்காது தெரியுமா? இப்போ ஏன் இப்படி என் குரல் இருக்குன்னா இந்த படத்துக்கு போய் கத்தி கத்தி என் தொண்டை போயிருச்சு. இதுதான் விஜய் நடித்து வெளியே இருக்க கோட்டு.
சென்னையில ஏதோ ஒரு இடத்துல பாம்பு வைக்க போறாங்க.
இந்த படத்தில் நிறைய பேர்த்த உள்ளே கொண்டு வந்திருக்கிறது ஒரு மார்க்கெட்டிங், அதுக்கு மேலே அது ஒரு அரசியல். தெரிஞ்சவங்களுக்கு புரியும். இதே மாதிரி இன்னொரு ரிவ்யூவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.